Welcome to my channel Pudhu Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொங்கல் ஸ்பெஷலான சக்கரை பொங்கல் தாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பச்சரிசி, வெல்லம், பால், பயத்தம்பருப்பு, ஏலக்காய், நெய், முந்திரி பருப்பு. இப்போ நம்ம முதல்ல அந்த பச்சரிசியும் கொஞ்சம் பயத்தம்பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவு பாலை எடுத்துக்க போகிறோம். பால் நல்லா பொங்கி வரும்போது இந்த அரிசியும் பருப்பையும் அதில் போட்டு கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி குக்கரை நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரு 4 விசில் அளவுக்கு குக்கரை நல்லா அந்த அரிசி பருப்பை வேக விடுங்க. இப்போ அரிசி பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் அளவு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணிக்கணும். இப்போ அந்த சாதத்தை நல்லா குழவாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த வெல்லத்தை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கட்டி தட்டாமல் கிளறுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காவை பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய், ஒரு 5-6 முந்திரி பருப்பை போட்டு செவக்க வறுத்துக்கோங்க. இப்போது நம்ம சக்கரை பொங்கல் நல்லா குழவாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த முந்திரி பருப்பையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க, நம்ம சிம்பிளான ஸ்வீட்டான சக்கரை பொங்கல் பொங்கலுக்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.